திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறையிலிருந்து 59வது பதிகம் திருவாரூர் பூங்கோயிலை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஒரு வார காலமாக நாம் திருவாரூர் பூங்கோயிலை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றும் பெருமானை சிந்திப்பதற்கு வாய்ப்பு கிடைத்ததற்கு மகிழ்வுறுகிறோம். ஏழாம் திருமுறை 59வது பதிகம் மூன்றாவது பாடல். இந்த பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். ஐயா ஒளியரசு ஐயா அவர்கள் அன்பு கட்டளையின் மீது இந்த பதிகத்தை தொடர்ந்து மன்னுக தில்லை வளர்கணம் பக்தர்களுடைய இதில் நம்ம போட்டுகிட்டே இருக்கிறோம். அதை போல இன்றும் இந்த பாடலை பெருமானிடத்திலே நாம் அவருடைய பெருமான் ஐயா அவருடைய அன்பு கட்டளைங்கிறது இன்று நாம் விண்ணப்பிக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். முதலில் பாடலை காண்போம். கார்குன்ற மழையாய் பொழிவானை காலைக்கு எல்லாம் கலைக்கலாம் பொருளாய உடன் கூடி பார்க்கின்ற உயிர்க்கு பரிந்தானை பகலும் கங்குலும் ஆகி நின்றானை ஓர்க்கின்ற செவியை சுவை தன்னை உணரும் நாவினை காண்கின்ற கண்ணை ஆர்க்கின்ற கடலை மலை தன்னை ஆரூரானை மறக்கலும் ஆமே. அல்ல பாடல்ல ஆரூரானை நம்ம மறக்க முடியுமா? அப்படிப்பட்ட பெருமானை மறக்க முடியுமா என்று பாடுகிறார்.
கார்குன்று என்ற கார்னக்க மேகம், குன்று என்பது மலை. அந்த மலை மேலே மேகங்கள் இருக்கின்றன. அந்த மேகங்களையுடைய மலை மேலே மழையாய் நின்று பொழிபவன் யார்? நம் பெருமான். உலகத்து உயிர்களிடத்திலே இரக்கம் உள்ள காரணத்தினால்தான் மழை பொழிகிறது. அது பெருமானுடைய பேரருளாலே. நூல்களுக்கெல்லாம் பொருளாக அவற்றோட பொருந்தி நிற்கின்றான் நம்பெருமான். காணப்படுகின்ற உயிர்கள், உயிரை எங்கேயாவது கண்ணால் பார்க்க முடியுமா? முடியாது. ஆனால் காணப்படுகின்ற உயிர் என்று சொல்ற, பார்க்கின்ற உயிர்னு சொல்றார். பார்க்கின்ற உயிர் எப்படி, எதன் மூலமாக பார்க்கிறோம்? இந்த உடல் வழியாகத்தான் பார்க்க முடியும். இந்த உடம்பு தான் சொல்ற உயிர் இருக்கா இல்லையான்னு பார்க்குறோம். அப்போ பார்க்கின்ற உயிர்க்கு பரிந்தானை, அப்படி உயிர்களுக்கெல்லாம் இறங்கக்கூடியவன் பகலாக இருக்கிறான், இரவாக இருக்கிறான், பகலாக இரவாக. அது மட்டுமல்ல மெய்யன்பர்களே, ஓசையை கேட்கின்ற செவியாக, சுவையை உணர்கின்ற நாவாக, உருவத்தை எல்லாம் காணுகின்ற கண்ணாக, ஒலிக்கின்ற கடலாக, மலையாக உள்ளவன் யாரு? திருவாரூர் பெருமான். அப்படிப்பட்ட திருவாரூர் பெருமானை யான் மறக்க இயலுமோ? உயிர்கள், முதலே சொன்னேன், உயிர்கள் காணப்படுவது அன்று. உயிரை கண்ணால் பார்க்க முடியாது, அது உடல் வழியாகத்தான் புலப்படும். அதனால தான் பார்க்கின்ற உயிர்னு சொன்னார். மழையாய் பொழிதலே எதனாலே? இந்த உலகத்திலே உள்ள உயிர்கள் அத்தனிடமிருந்தும் இறந்த இரக்கம், இரக்க உணர்வு. உயிர்களுக்கும் இறங்குகின்ற அவன் தான் விரும்பி வந்து ஆட்கொண்ட எனக்கு, தானே விரும்பி வந்து ஆட்கொண்டார். அப்படிப்பட்ட எனக்கு எத்தனை இறங்குவான், எவ்வளவு என் மீது இறக்கப்படுவான் என்று நான் சொல்லவும் வேண்டுமோ? சொல்ல வேண்டியதில்லை. என் மீது தனி இரக்கம் கொள்வான் பெருமான் என்று மிக அழகாக சொல்லுகிறார். பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். கார்குன்ற மழையாய் பொழிவானை, கார்குன்ற மழையாய் பொழிவானை, கலைக்கெலாம் பொருளாய் உடன் கூடி, பார்க்கின்ற உயிர்க்கு பரிந்தானை, பகலும் கங்குலும் ஆகி நின்றானே, ஓர்க்கின்ற செவியை, ஓர்க்கின்ற செவியை சுவை தன்னை உணரும் நாவினை, காண்கின்ற கண்ணை ஆர்க்கின்ற கடல் அலை மலை தன்னை ஆரூரனே மறக்கலும் ஆமே, மறக்கலும் ஆமே. எனவே அடியார் பெருமக்களே, வாருங்கள் வாருங்கள், திருவாரூர் பூங்கோயில் செல்வோம். அங்கே தம்பிரான் தோழர் பெருமானை பற்றிய பாடல்களை இந்த பதிகத்தை முழுமையாக பாடுவோம். நாமும் ஆரூரனை மறக்கலும் ஆமே, ஆரூரனை மறக்க முடியாது என்ற அந்த அருமையான தொடரினை பெருமானிடத்திலே நாம் கூறி பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் என்று கூறி விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.